நம்ம இன்னைக்கு பார்க்க போறது குதிங்கால் வலி. இந்த குதிங்கால் வலி பெரும்பாலும் பெண்களுக்கு தான் அதிகமாக ஏற்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அலோபதி மருத்துவத்தில் இது குதிங்கால் வலியை போய் எலும்பு எக்ஸ்ட்ரா வளர்ந்துட்டு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான விஷயத்த சொல்றாங்க. நம்மளோட பாரம்பரிய மருத்துவத்துல, சித்த மருத்துவத்துல இது வாத நீர்னால, குதிங்கால் வலி வாத நீர்னால வருது அப்படின்னு சொல்லப்படுது. சத்து குறைபாடுனால அப்படின்னு சொல்லப்படுது. சரி, சாதாரண மக்களை நீங்க சிந்திச்சு பார்க்கணும், குதிங்கால் வலி எதனால வருது அப்படின்ட்டு. ஒரு சாதாரண மக்களை நீங்களே சிந்திச்சு பார்க்கலாம். காலையிலே எந்திரிச்ச உடனே இந்த குதிங்கால் வலி வருது, நடக்க நடக்க சரியாயிருது. இப்ப அலோபதி மருத்துவத்துல என்ன சொல்றாங்க, குதிங்கால் வலி எலும்பு எக்ஸ்ட்ரா வளர்ந்துட்டதுனால வருது அப்படிங்காங்க. அப்படி எலும்பு எக்ஸ்ட்ரா வளர்ந்துட்டு அப்படி அது உண்மை அப்படின்னா, ஒரு குதிங்காலில் எலும்பு மாதிரி ஒரு படிவத்தை ஒட்டி வச்சுக்கிடுங்க, நடந்து பாருங்க. நடக்க நடக்க தோள்கள் சதைகளை குத்தி வலியை அதிகமாக ஏற்படுத்தும். ஒரு கற்பனை பண்ணி பார்க்கலாம், குதிங்காலில் எக்ஸ்ட்ரா எலும்பு வளர்ந்துட்டுன்னா நடக்க நடக்க வலி கூடணும். ஆனா நமக்கு குதிங்கால் வலி உள்ளவர்களுக்கு காலையில் எழுந்த உடனே காலை கீழே ஊன முடியாது, நடக்க நடக்க சரியாயிரும், குறைஞ்சுக்கிட்டே வரும். அப்போ நம்மளோட பாரம்பரிய மருத்துவத்துல, சித்த மருத்துவத்துல சொல்றதுதான் உண்மை. காலையில எந்திரிச்ச உடனே ஊன முடியாது. நைட்டு நம்ம நல்லா படுத்திருக்கோம், உடம்புல உள்ள வாத நீர் ஃபுல்லா குதிங்காலில் டெபாசிட் ஆகிருக்கு. காலையில எந்திரிச்சு ஊனும் போது நமக்கு அங்க ரத்தம் இல்லை, வாத நீர் இருக்கு. அதனால ஒரு 10 ஸ்டெப்புக்கு நடக்க முடியாது, வலி இருக்கும். நடக்க நடக்க அந்த வாத நீர் கலைந்து குதிங்காலில் டெபாசிட் ஆகிருக்கக்கூடிய, குதிங்காலில் உறைந்து போகி இருக்கக்கூடிய வாத நீர் நடக்க நடக்க கலைந்து திருப்பி ரத்தத்துல கலந்துரும். அப்போ அந்த இடத்துல குதிங்காலில் வலி இல்லாம போயிடும். நடக்க நடக்க வலி இல்லாம போயிடும். திருப்பி கொஞ்ச நேரம் ஒரு ஸ்டூல்லையோ ஒரு சோபாவிலையோ உட்கார்ந்துருப்பாங்க, ஒரு 1 hour உட்கார்ந்துருப்பாங்க. திருப்பி உடம்புல உள்ள வாத நீர்லாம் குதிங்காலில் டெபாசிட் ஆயிரும். திருப்பி ஊடும்போது ஒரு 10 ஸ்டெப்புக்கு வலி இருக்கும். நடக்க நடக்க சரியாயிரும். அப்போ நம்மளோட பாரம்பரிய மருத்துவம், சித்த மருத்துவத்தில் சொல்வதுதான் உண்மை அப்படிங்கிறது சாதாரண மக்களே புரிஞ்சுக்கிடலாம். சரி, இதுக்கு என்ன தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடற்கரை மணல் அல்லது ஆற்று மணல்ல சூடான தரையில தலையில ஒரு வெள்ளை தொப்பி போட்டுக்கிட்டு 2 மணி அளவுல இறங்கு வெயில்ல காலில் வெறும் காலில் நடக்கணும். தாங்குற அளவுக்கு சூடுல வெறும் காலில் நடக்கும்போது நமக்கு அந்த சூடான தரையில நடக்க நடக்க நமக்கு வலி குறைந்து போறதையும் நிரந்தரமா குணமாக்குறதையும் பார்க்கலாம். ஆனா இயற்கையில முழுமையா குணமாகணும்னு அப்படின்னா அந்த உடம்புல எதனால நமக்கு வாத நீர் அதிகமாச்சு, அந்த வாத நீரை எப்படி இயற்கையாவே நம்ம குறைக்கிறது, இருக்கக்கூடிய உடம்பில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய வாத நீரை எப்படி உடலை விட்டு வெளியேற்றுவது அப்படிங்கிற மூலமா சிகிச்சை மூலமா நம்ம நிரந்தரமா குணப்படுத்திடலாம்.